எல்லாருக்கும் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் மொதல் ரொம்ப நன்றி எங்களுடைய தமிழ்நாட்டு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல் பயணம் கண்ணீராக படம் இதில் ரிலீஸ் பண்ண படம் பதினாலு பத்து ரூபாய் சாந்தன ஒரு நான் இருக்குது ஸோ இப்போ தான் நீங்கள் அந்த ஃப்ரெஷ்ஷோ பார்த்துருப்பீங்க அடிக்களவுக்கு எங்கள் ஃபஸ்ட் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம் ஸோ இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் சேட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோன்ற ஒரு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்குது ஸோ மற்றபடி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற அந்த பொறுப்பு அந்த கடமை உங்களுக்கு இருக்குது ஸோ எங்களையும் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்தாலே வாழ வைக்கணும் சொல்ல மாதிரி எங்களையும் நீங்கள் வாழ வைக்கணும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் நல்ல ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்கணும் அதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் படம் கண்டிப்பாக பார்த்துட்டிங்க ரிவ்யூ நீங்கள் கொடுக்கணும் ஸோ அந்த ரிவ்யூ எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிறோம் தப்பு எங்கேயாவது இருந்தால் திருத்திக்கிறோம் பட்டு ஒரு முதல் முயற்சியாக பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோன்ற ஒரு நம்பிக்கை மட்டும் எங்களுக்கு இருக்கு தேங்க்யூ ஸோ மச் ஆல் த பெஸ்ட் மீடியா

ஸோ மேல் மேலும் இங்கே ஜெயிலு இங்கே தொடரணும் அண்ட் தமிழ்நாட்டில் வந்து படம் ரிலீஸ் பண்ணுன்றது அது மிகப்பெரிய ஒரு கனவு அண்ட் இந்த கனவு நிலவாகிறதுக்கு இந்த படம் க கண்டிப்பாக ஒரு சரியான இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்றது எனக்கு கடவுள் வேண்டிக்கிறேன் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் எங்கள் உத்ரா ப்ரொடக்ஷனுடைய கண்ணீரா இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர் மூலையில் வந்து படம் காட்டியிருக்கோம் ஸோ இந்த படம் என்ன பேச வருது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து உங்களுக்கு என்ன தோணாலும் அதை பதிவு செய்யலாம் ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் ஒரு சின்ன படம் எடுத்து திரையரங்களை கொண்டு வர்றதுன்றதே ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது தொடர்ச்சியாக நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷனாகவும் நிறைய படங்கள் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம் ஸோ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் வந்து கண்ணீரான்ற படம் தயாரித்து கொண்டு வந்திருக்கோம் ஸோ இது முழுக்க முழுக்க வர காதல தினம் பிப்ரவரி ஃபோர்ட்டின் அன்றைக்கி ரிலீஸ் ஆகுது ஸோ நிறைய படம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு படம் வருது ஸோ இந்த பத்து பதினோரு படத்தில் வந்து கண்ணீரான்றது எந்த அளவுக்கு அங்கீகரிக்க படம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஒரு ஒரு எழுத்துலையும் நீங்கள் கொண்டு போகிற இந்த பப்ளிசிட்டிலையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற இடத்துல தான் இருக்குது ஸோ இந்த கண்ணீரா வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் சேர்த்து ஒரு வெற்றி படமாக கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய இந்த மாதிரி நல்ல தரமான ஒரு சிறு முயற்சிகளை வந்து நாங்கள் தொடர்ந்து செய்கிறது ஒரு ஊக்கமாக இருக்கும் அனைவருக்கும் நன்றி சவுண்ட் இந்த படத்தோட ஸோ இந்த படத்தை வந்து ஹரித்ரா சார் கொண்டு வந்ததில் உண்மையில் நான் சந்தோஷப்படுறேன் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த கதையை கேட்டபோது ஒரு நல்ல படைப்பாக இருக்குது இந்த படைப்பை வந்து உருவாகிறதுக்கு ஒரு நம்மளும் சப்போர்ட்டாக இருக்குது நடக்குது ஸோ அதில் வந்து நாங்கள் நல்ல விதமாக வந்து சார் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுக்கணுன்றதாக இருக்கும் இதோடய ரெடி ஆகிட்டு இருக்குது ஸோ அதுவுமே கூடிய வரையில் உங்கள் கொண்டு வந்து காட்டுறோம் நீங்களும் அதையும் பார்த்துட்டு ஃபீட் கொடுங்க பட் உங்களோட ஒரு ஒரு எழுத்தும் உங்களுடைய ஒரு ஒரு தான் இந்த படம் எல்லா இடத்துலையும் போய் சேரும் ஸோ உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும் கேட்டுருக்கேன் நன்றி ऐसा पोस्टिंग ना करना। बढ़ते हैं, ये सिपाही है, बढ़ते हैं बिल्कुल ढाई लाख, ये सिपाही प्रबंधी है, आप बताओ, ढाई लाख के परमाण, ढाई लाख के परमाण, ढाई लाख, तभी कौन ढाई तो पढ़ा होगा, बात काट के चलने दोगे। अरे ये ना ढाई लाख के भी होते हैं, अब शिरे ही வாழ்த்து நிற்பேன் வந்து வேற மாதிரி வாழ்க்கை நினைப்பான் அதே ப்ரப்போஷன்லேயே எங்கள் அதுலேயும் ரெண்டு கப்பல் இல்லையே இருந்து பார்த்துட்டு நான் அதே மாதிரி பேர நீரான பதனீர்னு ஒரு அர்த்தம் வந்துச்சு கண்ணீர் கண்ணாக வந்து நீரான்ற ஒரு வச்சோம் அது கண்ணீரானா கண்ணுக்குள்ளே இருக்கும் நீரா என் கண்ணில் இருக்கிற நீரான்ற அந்த ஒரு அடிப்படையில் தான் சார் அந்த களை கொண்டு என் கண்ணுக்குள் இருக்கும் நீரா அதாவது காதல் வந்து மாறுதல் இல்லை இல்லை காரை இந்த காதையில் வந்து மாறுபடுகிறது வந்து காதை நல்லா இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் ஆமாம் கேரு கேட்குறேன் சொல்லுங்க சத்தமாக இருக்கும் கேட்கல காகடி காரண விட்டு கொடுக்கறது அது ஒரு தியாகம் அது மட்டும் இல்லை காதல் நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க எங்கள் உண்மையான காதல் என்னென்னு அது இதில் வந்து ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம் சார் என்னன்னா ஒன்று அந்த காதல் அந்த காதலில் வந்து வேணுன்ற ஒரு அடிப்படை இருக்குது காதலை வந்து எனக்கு இந்த காதல் வேணுன்றது ஒன்று அதனால தான் இங்கே இன்னொரு காதலியை ஒத்துக் பட் ரெண்டாவது வந்து என்னன்னா அந்த காதலை வந்து நம்ம பாஸ் பண்ணி எடுக்கக்கூடாது ஒரு பெண் அது அந்த இயற்கையை அமைச்சு கொடுத்த மாதிரி தான் கடைசியில் அது

காதலுக்கு கண்ணில்லைன்ற மாதிரி தான் ஒரு அழகு அழகாக பார்த்து வர்றது இல்லை நம்மளுக்கு சில பெண்களை பிடிக்கும் அவங்க அழகாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாதுல்ல லைக் மனசால அவங்க நம்ம கனெக்ட் பண்ண முடிவுவிட்டாலே நம்ம இவ்வளோதான் அழகு ஏன்னா ஒரு ஒரு அந்த ஈடு இருக்கிற ஒரு இடத்துல வந்து இன்னொரு அழகிய போய் தேடுறது தாண்டி எனக்கு மனசால செட் பண்ணுற செட் ஆகிற ஒரு வேல்கா வேணும்ன்ற மாதிரி தான் அந்த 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 காதலின் அந்த டைவர்ஷன் நடந்து என்ன சார் இல்லை அது ஒரு அம்சம் தானே அது ஒரு அம்சம் நம்ம கனெக்ட் பண்ணும்போது அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த ப்ளஸ்ஸை பார்க்குறோம் அந்த காதல்களை அந்த காதலிகிட்ட இருக்கிற அந்த ப்ளஸ் என்ன அது அதில் சில வார்த்தைகள் ஒரு டைலாக் மூலியமாக பார்த்தது வந்துருக்குது அதுக்காக அந்த காதல்கள் அந்த பெண்ணோ வந்து அழகா அழகாக இல்லையோ அழகை விட்டுட்டு இந்த பெரிய கூட என்னால் வாழ முடியுன்ற ஒரு ரீஜியன் எடுக்கிறனால தான் அவர் போறார் அதனால் தான் விட்டுட்டு கண்டிப்பாக ஏன்னா காதல் காதலர்கள் வந்து நம்ம என்ன சொல்லணுன்னா அழகு மட்டும் காதல் கிடையாது அதை தாண்டி நிறையா இருக்குது

அந்த கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ரேட் ஃபோர்வர்டான பர்சன் எப்போதுமே மனசில் படுறத டேரக்டாக போய் கேட்குற ஒரு ஆள் தயங்காமல் கேட்குற ஒருத்தர் ஸோ அந்த அடிப்படையில் தான் கேட்குறாரு பட் அதை படிக்கணுன்ற எண்ணம் இல்லை ஏதோ ஒரு விதத்தில் அது நடந்திருக்கு ஹேப்பன் ஆகியிருக்கு படிச்சிருக்கு சார் தெரியல சார் உலகம் பூரா கூட இது நடக்கலாம் இப்போ இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு நடக்குது இல்லை இது முப்பது வருஷம் மேலே எங்கள் டேரக்டர் பாக்கியராஜி அது ஏழு நாட்கள்

அவருடைய பங்களிப்பு ரொம்ப பெருசு படம் நல்லா இருக்குது இழுத்து போற மாதிரி இருக்குது செகண்ட் ஹாஃபில் அதிகமான கதை சொல்கிற மாதிரி இருக்குது ஸோ அதனால் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு இன்னுமே ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம் அது கரெக்டான டைமில் முடியும் நன்றி சார் ரொம்ப நன்றி சார் கேட்டிருக்கோம் பட் இன்னும் ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த டீட்டெயில்ஸ் இல்லை பட் இது வரைக்கும் சென்சார்லாம் எல்லாமே ஓகே இளையராஜா மாதிரி காட்டேஜ் கேட்க மாட்டேன்

எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஒருத்தர் லவ் பண்ற மாதிரி தான் அந்த கதை வந்துச்சு தான் ரொம்ப அழகு ஈக்குவலா தான் இந்த அழகிய விட்டுட்டு இன்னொரு அழகிட்ட போறாங்க இந்த படம் வந்து தூக்கி கேங்க் பண்ணுமா ஏன்னா இப்ப நடக்கிற விஷயம் எல்லாமே வந்து லவர்ஸ் மாத்தாலும் சரி லவர்ஸ் மாத்தாலும் சரி கொலை பண்ணிடுறாங்க நேற்று கூட ஒரு பொண்ணை வந்து மாடல் பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டில் சரிங்களா இது தூக்கி கிடைச்சது கனெக்ட் பண்ணுமா சார் கண்டிப்பாக கனெக்ட் பண்ணோம் சார் இது வந்து காதல் காதல்ன்றது வந்து ஒரு முடிவு சார் இது வந்து என்னென்னா நாங்கள் டூ கே டார்கெட் பண்ணி எடுத்த படம் கிடையாது இது வந்து சின்ன குழந்தைகளுக்கு பெரியவங்க வரைக்கும் முக சுழிக்காமல் ஜனரஞ்சகமாக இருக்கணும்னு தான் எங்களோடய ஐடியா பட் அஃப்கோர்ஸ் அந்த யங் ஜென்ரேஷன் தான் அதிகமாக இந்த மாதிரி ஒரு கதையை விரும்புவாங்கன்றது பட் டூ நிறைய குழப்பம் இருக்குது தான் பட் அது அங்கே வைக்கல நம்மளுக்கு வந்து என்னென்னா ஒரு ரீசன்ட் ரீசன்ட்டு ரீசன்ட் சீன் ஒன்று இருக்கணும் பட் அதை தாண்டி நாங்கள் அது அந்த மாதிரி எழுதுகிறோம் மலேசியாவுடைய ஸ்டோரி தமிழ்நாட்டில் ஏற்றுப்பாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா சார் காதல் உலகம் பூரா ஏற்றுப்பாங்க சார்

மாமா பாப்பா பாப்பா பாப்பா